தமிழகத்தில் அனைத்து துறைகளும் சிறப்பாக செயல்பட வேண்டும். அந்த துறைகளுடைய செயல் நிதிநிலையை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்வதும், அதைத் தொடர்ந்து துறை வாரியான மானிய கோரிக்கைகளை நடத்துவதும், அந்த ஆண்டுக்கான புதிய திட்டங்கள் இவற்றையெல்லாம் சட்டமன்றங்களில் அறிவித்து அதை செயல்படுத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார். முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரையில் செய்யப்படுகின்ற அறிவிப்புகள் வெறும் அறிவிப்புகளாக இருந்துவிடக்கூடாது. அந்த அறிவிப்புகள் செயல்படுத்தப்பட வேண்டும். அதனால் அந்த மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் பலன்களை சேர்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில்தான் சென்ற ஆண்டு கூட கூட்டுறவுத்துறையின் சார்பில் நாற்பத்தி நான்கு அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு அனைத்தும் அவைகள் அரசாணை வழங்கப்பட்டு செயல்பாட்டில் கொண்டு போய் சேர்ந்தன. இந்த ஆண்டு கூட்டுறவுத்துறையின் மானிய கோரிக்கையில் நாற்பத்தி மூன்று அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு இப்பொழுது இடையில் நாடாளுமன்ற தேர்தல் இருந்த காரணத்தினால இதாகி இருபதற்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் அரசாணை வழங்கி செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. எஞ்சிய இருபத்தி மூணு அறிவிப்புகளும் வெகு விரைவில் செயல்படுவதற்கான ஆயத்த பணிகள் முழுவீச்சிலே நடைபெற்று வருகிறது. ஆக இப்படி மாநில அளவில் நடைபெறக்கூடிய நம்முடைய துறையினுடைய செயல்பாடுகள், கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரையில் பொதுமக்களோடு அதிலும் குறிப்பாக அன்றாடம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் எந்த துறைக்கும் இல்லாத ஒரு கூடுதல் சிறப்பு, ஒரு தொடர்பு பொதுமக்களோடு இந்த துறைக்கு இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏறத்தாழ ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் தமிழகத்தில் இருக்குன்னா அப்படிப்பட்ட அந்த குடும்ப அட்டைகளுக்கு அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற குடிமைப் பொருள்கள் எல்லாம் போய் மாதா மாதம் சேர்க்கின்ற பொறுப்பு. அதே போல அரசின் சார்பில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற சிறப்பு திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறதும் இந்த துறைக்கு. அது நெருக்கடி காலங்கள், திடீர்னு மழை வெள்ளம் வருது. அப்படிப்பட்ட அந்த காலகட்டங்கள்ல மக்களுக்கு தேவையான நிவாரணங்களையும் இந்த துறையின் மூலமாக கொண்டு போய் சேர்க்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூட முதலமைச்சராக வருவதற்கு முன்னதாக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டு சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் நான்காயிரம் ரூபாய் கொரோனா உதவித்தொகையாக பொருளாதாரத்தில் நலிந்த மக்களுக்கு அனைவருக்கும் அனைத்து குடும்ப அட்டையாளர்களுக்கும் வழங்க வேண்டும் சொல்லி அதையும் இந்த துறைதான் கொண்டு போய் சேர்த்து. சமீபத்தில் கூட புயல் வெள்ளம் பாதிக்கப்பட்ட சென்னை மற்றும் சுற்றுவட்டார நான்கு மாவட்டங்கள், அதே போல அங்கே மின்சாம் தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருமழையின் காரணமாக ஏற்பட்ட உடைப்புகள், வெள்ளம் அவங்களுக்கும் இந்த துறை மூலமாக தான் போய் சேர்ந்தது. ஆண்டுதோறும் வழங்கப்படுகிற பொங்கல் தொகுப்பு போன்றவற்றைய தான் கொண்டு சொல்ற. ஆக எல்லா வகையிலும் மக்களோடு தொடர்புடைய ஒரு மிகப்பெரிய துறை இது. அது மட்டும் இல்ல, நலிந்த பிரிவினருக்கான பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துகின்ற துறையாகவும் இந்த கூட்டுறவுத்துறை செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு தேவையான பயிர்க்கடன்களை வழங்குவதில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முனைப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி பதினையாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி வரையில் இந்த ஆண்டு உழவர்களுக்கான பயிர்க்கடனை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்களை சார்ந்தவர்களுக்கு நம்முடைய கூட்டுறவு வங்கிகளின் மூலமாக, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக இதெல்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. இன்னும் மாற்றுத்திறனாளிகள், விதவை விதவை தாய்மார்கள், கணவனால் கைவிடப்பட்ட சகோதரிகள் என்று பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. பொதுவாக வங்கி சேவையில் நீங்க பார்த்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், தனியார் வங்கிகள் போன்றவர்கள்லாம் இருக்காங்க. அவர்களுடைய நோக்கம் லாபம் ஈட்டுவதே இருக்கலாம். ஆனால் இந்த துறையை பொறுத்தவரையில் இது மக்களுக்கான சேவை துறையாக இந்த துறை வங்கிகள் செயல்பட்டு வருகிறது என்பதையும் சொல்றேன். சென்ற ஆண்டு கூட பல்வேறு வகையான கடன்கள் வழங்குவதில் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இலக்கு நிர்ணயித்திருந்தார்கள். அறுபதாயிரம் கோடி என்ற இலக்கு இருந்துச்சு. அதை எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் என்ற அளவிற்கு வங்கி பரிவர்த்தனைகளை இந்த துறை செய்திருக்கிறது. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் அதை கடந்து எங்களுடைய வர்த்தகம் வங்கித்துறையிலே இருக்கும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுடைய அந்த இலக்கை நிச்சயமாக இந்த துறையின் சார்பில் அனைத்து மண்டல அளவிலான அலுவலர்களுடைய ஒத்துழைப்போடு துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் போல நம்முடைய பதிவாளர் உள்ளிட்ட அனைவருடைய கூட்டு முயற்சியால் அதையும் செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த நான்கு ஆப்புகள் வங்கி சேவையை பொறுத்தவரையில இன்னைக்கு தனியார் வங்கிகள் மற்றும் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட வங்கிகள் எல்லாம் போட்டிகள் நிறைந்த ஒன்றா வங்கி சேவை இருக்கிறது. அதுல கூட்டுறவு சங்கங்களுடைய வங்கிகள் என்பது நீண்ட நெடிய வரலாறுடைய ஒரு வங்கியாக இருந்தாலும் கூட காலத்திற்கு ஏற்றவாறு நம்மை நாம் நவீனப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதற்காக இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக இளம் தலைமுறைகள் விரும்பக்கூடிய அளவிற்கான அந்த சேவைகளை செயலிகள் மூலமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இதிலும் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பு தான். அந்த அறிவிப்பு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. குறிப்பாக ஒரு காலகட்டத்தில் நம்முடைய வங்கியில் வாடிக்கையாளர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய வயது வரம்புங்கிறது சராசரி பார்க்கையில சற்று கூடுதலாக இருந்தது. ஆனால் அதை இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கின்ற பல புதிய சிறப்பு திட்டங்கள், அதாவது பெண்களுக்கான உரிமை தொகை, மாதாந்திர உரிமை தொகை வழங்குகிற திட்டத்தின் மூலமாக புதிய வாடிக்கையாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அது மாதிரி பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்கான புதுமை பெண் என்ற திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தை செயல்முறைப்படுத்துகின்ற பொழுது புதிய வாடிக்கையாளர்கள் வங்கி சேவைக்கு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அதிலேயும் வந்திருக்கிறாங்க. இப்படி அரசின் சார்பில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற பல்வேறு புதிய திட்டங்களின் மூலமாக அந்த சிறப்பு திட்டங்களை கூட்டுறவு வங்கியிலே வந்து தங்களுடைய கணக்குகளை தொடங்குவதற்காக இளம் தலைமுறையினரும் புதிய வாடிக்கையாளர்களும் வந்திருக்கிறார்கள். இது வங்கியினுடைய வாடிக்கையாளர்களுடைய சராசரி வயது வரம்பை இன்னும் நிலைப்படுத்துவதற்கு, இறக்கி கொண்டு வருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை நாங்கள் இப்பொழுது இந்த மேற்கூறிய திட்டங்களை ஆய்வு செய்த பிறகு நாங்கள் உணர முடிகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறையாவது மாநில அளவில் இருக்கக்கூடிய அனைத்து மண்டல பதிவாளர்கள் இவர்களையெல்லாம் வைத்து ஒரு ஆய்வு துறை எந்த அளவுக்கு செயல்பாடு இருக்கிறது என்பதை பொதுவாக தலைமை நம்முடைய துறை செயலர் அதை போல பதிவாளர்கள்லாம் செய்வது உண்டு. அந்த வகையில் வழக்கமான இந்த ஆய்வு தான் இன்றைக்கு இங்கே நடைபெறுகிறது. குறிப்பா இந்த கூட்டம் நடைபெறுகின்ற அரங்கு கூட இப்பொழுது இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகுதான், ஏன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு நாம இலக்கு என்று நிர்ணயித்து கடன் கொடுக்கிறது, டெபாசிட் வாங்குறது என்றால் நாம ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு கூட ஒரு விதமான அலுவலகம் இல்லையே, ஒரு அரங்கு இல்லையே என்ற குறை இருந்ததை சுட்டிக்காட்டியிருந்தேன். அதை பதிவாளர் அவர்கள் இப்பொழுது நிறைவேற்றியிருக்கிறார்கள். நீங்களே பார்த்துருக்கீங்க, உள்ள வர்றது போறது ஏதோ உரைக்குள்ள நுழைஞ்சு வர்றது போற மாதிரி இருக்கு. ஆகவே இன்றைக்கு நல்ல முறையில் அதை பண்ணியிருக்காங்க. இதை மாதிரி தலைமையிடம் எப்படி இருக்கிறதோ அதே போல அனைத்து மண்டலங்களிலும் இருக்கக்கூடிய பதிவாளர்கள் மற்றும் கீழே இருக்கிற தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் வரைக்கும் இது மாதிரி நவீனப்படுத்துகின்ற முயற்சியை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக புது பொலிவோடு இன்னும் ஒரு ஆண்டு காலத்தில் கூட்டுறவுத்துறையினுடைய அனைத்து, அதாவது நியாய விலைக் கடையிலிருந்து தொடங்கி தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கியினுடைய இது வரைக்கும் நவீனமயமாக்கல் இந்த ஆண்டினுடைய இலக்காக செயல்பட்டு நாங்கள் செய்து
இப்போ இந்த அலுவலகக்கான கூட்டம் இப்போ வந்து நீங்க வந்து நிறைய ஆய்வு கொடுக்குறீங்க. இப்போ அவங்க வந்து மெயினாக எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை வந்து எந்த மாதிரியான ப்ராப்ளத்தை அவங்க சந்திக்கிறாங்க? இப்போ வந்து அலுவலர்கள் சரி, இங்கே சரி, வெளியே ஃபீல்டில் வந்து மக்கள் மத்தியில அவங்க மெயினாக எந்த ப்ராப்ளத்தை சொல்றாங்க? பொதுமக்கள் வந்து அவங்க சந்திக்கக்கூடிய ப்ராப்ளம் வந்து என்னவா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க, அதை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுறீங்க?
பொதுமக்கள்கிட்ட ப்ராப்ளம் இல்லை, கோரிக்கை ஏதாவது வந்துச்சுன்னா அந்த கோரிக்கையை தான் அங்காங்கே இருக்கக்கூடியவர்கள் மூலமாக செய்வதற்கான ஏற்பாடுகள் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது குறைன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதையும் நாம போட்டு செய்வோம்.
இப்போ நிறைய இடத்துல கூட்டுறவு வந்து இன்னுமே இந்த இந்த சைடில் ஒரு சாதாரண ஒரு இந்த காய்கறி விற்கிறாங்க, கியூஆர் கோட் வச்சிருக்காங்க. ஆனால் இன்னும் நம்ம கடையில எல்லாம் பாதி இடத்துல போனாங்க இந்த ஜிபே இல்லைன்றாங்க, மறுபடியும் என்ன கார்டு இருந்தால் கொண்டு வந்தாங்க. இன்னுமே அது இன்னும் வரல. குறிப்பாக மயிலாப்பூர் மாதிரி இருக்கிற இடத்துலையும் கூட அது மாதிரி இருக்கும்போது ஒரு வேலையாக இருக்கு.
அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சார். எல்லா இடத்துலையும் கொண்டு வரது இது வரைக்கும் பதினஞ்சாயிரம் இடத்துல வச்சுட்டோம். பதினஞ்சாயிரம் இடத்துல வச்சுட்டோம். மிச்சம் இருக்கு முப்பத்தி நாலாயிரத்து பதினஞ்சாயிரம்.
இப்ப நமக்கு இருக்கிறது முப்பத்தையாயிரம் கடை. முப்பத்தையாயிரம் கடைகள்ல அதை நவீனமயமாக்கலாம், வித்தியாசமெல்லாம் கொண்டு வரணும் சொல்லியிருக்கோம். சட்டப்ப பதினையாயிரம் எண்ணிக்கையை கடந்து போச்சு. உங்களுடைய திட்டப்படி என்ன எங்களுடைய அறிவிப்பு நிறைவேற்றப்படுகின்ற வகையில் வெகு விரைவில் முப்பத்தையாயிரம் கடைகள் எல்லாமே வித்தியாசம் போன்ற நிலையில் விரைவுபடுத்தப்படும். ஏன்னா இது அது சம்பந்தப்பட்ட அந்த தொழில்நுட்பங்கள் அது செய்த ஒன்று செய்வதை சில காலதாமதம், அவைகளை விரைவுபடுத்துவதற்கான முயற்சிகளிலே அனைத்து கடைகளிலும் இந்த வித்தியாச போன்ற போர்டு போன்ற வந்து தொடங்குவதற்கு.
நகைக்கடன் நகைக்கடன் பொறுத்தவரை எந்த அளவுக்கு?
அதிகமா உங்களுக்கு நகைக்கடன் இந்த ஆண்டு
ஐம்பத்தொரு
நகைக்கடன்களை பொறுத்தவரை இதுவரைக்கும் இந்த ஆண்டு இலக்கில் ஐம்பத்தி ஒரு சதவீதம் இப்போ வரைக்கும் நம்ம ரீச் ஆயிருக்கோம். இன்னும் வேற அளவுக்கு கொடுக்குறோம். என்ன ஒண்ணுன்னா, நகையினுடைய விலைவாசி என்பது ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது. ஆகவே என்னன்னா ஒரு எழுபத்தைந்து சதவீதம் நகையினுடைய மதிப்புக்கு எழுபத்தைந்து சதவீதம் வரை என்னுடைய கூட்டுறவு வங்கியில் வழங்கலாம் என்று அவர்களுக்கு வழிகாட்டப்பட்டுள்ளது.
ஏன்னா தள்ளுபடிங்கிற இடத்துல சில பேர் நகைக்கடன் வாங்கிட்டு அடுத்த எலெக்ஷன் தேர்தல் வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது ஓகே அந்த நகை தள்ளுபடி ஆயிரும் அப்படிங்கிற நோக்கம் தான் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்தா நீங்க அந்த மாதிரி எப்படி வந்து அதை இது பண்ணி ஆராய்ச்சி ஆய்வு பண்ணி பண்றீங்க?
அவங்க வர்ற நோக்கத்தை எல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. நாம என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்களோ போறாங்களோ அது எல்லா நேரங்களுக்கும் அது மாதிரி வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அது போன்ற நாம
ரேஷன் கடைகளை நவீனப்படுத்துறதுக்கு வேஸ்டேஜ் தடுக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் எல்லாமே எதுவுமே நம்ம பார்க்கணும்.
எல்லாமே இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பா
வந்து வெயிட் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம நவீனப்படுத்துறோமா? இந்த ரேஷன் கடை கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நவீனப்படுத்திருக்கோம்.
இல்ல
ரேஷன் கடையை நவீனப்படுத்திருக்காங்க.
முப்பத்தையாயிரம் கடைகள் ஆண்டுக்கு ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் வந்தாருன்னா ஒரு முடிவு வரும். அடுத்து நமக்கு இருக்க பொருள்கள் என்பது வந்து எலிகள் போன்ற இல்லாம ஏதாவது கவரக்கூடிய பொருள். ஆகவே அதை பாதுகாப்பாக வைக்கணும்னா கீழ இருந்து தொடங்கி மேல வரைக்கும் நாம வந்து பாதுகாப்பா என்று நாம் விரும்புகிறோம்.
பேச
ஆகவே இந்த நவீனமயமாக்கினாலே இது போன்ற சேதாரங்கள் எல்லாம் மதிக்கிறது.
கூட்டுறவு வங்கிக்கு போகாமலே இந்த செயலி மூலமா கடன் பெற முடியும். நம்ம கூட்டுறவு வங்கிக்கே போக வேணாம். வில்லேஜ் ஒரு வங்கிக்கு போகாமலே செயலி மூலமா அப்ளை பண்ணி வங்கி போகாம கடன் வாங்க
சிலருக்கு நகைக்கடன்லாம் போய் தானே ஆகணும்.
மெம்பர் ஆகணும், அசோசியேட் மெம்பர் ஆகணும்.
ஆகலாம் போகலாம்.
யார் வேணாலும் மெம்பர் ஆகணும்.
சில கடன்கள் போய் தான் வாங்கணும். நகைக்கடன் நமக்கு இது மாதிரி இவ்வளவு பவுன் இருக்கு, இது தேவைப்படுறது நம்ம விண்ணப்பிக்கலாம். ஆனா அந்த நகையை கொண்டு வேற காட்டுறது இல்லை, சீனி சக்கரை சுத்த பாத்திர மாதிரி ஆயிடக்கூடாது.
எல்லாமே விவசாய கடன்
சார், இந்த லூஸ் அரிசி இது மாதிரி இதெல்லாம் நீங்க பேக்கெட்ல பண்றதுக்கு உணவுத்துறையோட நீங்க பேசியிருக்கீங்களா? இந்த பேக்கெட்ல அரிசி துவரம் பருப்பு, ஏன்னா அது வந்து ஊழியர்கள் உள்ள இருக்க ரேஷன் ஊழியர்களுக்கு எளிதாக எடையை வந்து குறைந்து அதிகமாக இருக்கிற பேச்சுக்கே இடம் இல்லை பேக்கெட்ல இருக்கா
அதாவது உணவுத்துறைக்கு கூட்டுறவுத்துறைக்கு அவர் தான் நான் தான் பொறுப்பு. என்ன ரெண்டு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளைக்கு ஒரு தகப்பன்ற மாதிரி அவர் தான் நீங்க அதை எழுதணும்.
சார்? அந்த ஐடியா இருக்கா?
இந்த பக்கமும் பாதகம் இல்லாம அந்த பக்கமும் பாதகம் இல்லாம பண்ற முடியும்.
இந்த வடிவம் எவ்வளவு?
பதினாறாயிரத்தி எழுநூறு
பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்குவதற்கு இலக்கு. சென்ற ஆண்டு கூட இலக்குகள் எல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஆண்டு வந்திருக்கோம். இந்த ஆண்டு பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி இலக்கையும் தாண்டி போறாங்க.
சார், கடந்த முறை சொல்லும் போது சொன்னீங்க,
பொருட்கள் வாங்குற அளவுக்கு நம்ம ஏற்கனவே செயலி ஒன்று வந்து அறிமுகப்படுத்தியிருந்தோம். அந்த பொருட்கள் வாங்கிக்கலாம், டெலிவரி டோர் டெலிவரி பண்ணுவாங்க. அந்த செயலியோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு? அதை டெவலப்
இல்ல, அதை டெவலப் பண்றதுல பொருட்களுடைய அதை எடுத்து சென்று போய் டெலிவரி டைம் கூடுதலாக இருக்குது. அதை எளிமைப்படுத்துவதற்கு அனைத்து மாவட்டங்களையும் கூட நம்ம கொரியர் போன்ற வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று துறையிலே ஒரு ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் அதுவும் இது போன்ற ஒரு அறிவிப்பாக வெளியேறும்.
மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக
சமீபத்தில் தென் மாவட்டங்களில் எதிர்பாராத பெய்த மழையினால் ஒரு சில இடங்களில் அறுவடைக்கு தயாராக மண்ணெல்லாம் மூழ்கி வாங்கி அதை பற்றி ஏதாவது தகவல் இருக்கா? அவங்களுக்கு எந்த விதமான முயற்சி ஏதாவது?
எப்ப நெல்லை தூத்துக்குடி கன்னியாகுமரியா? நெல்லை தூத்துக்குடி கன்னியாகுமரி ஓகேவா? அதை பற்றி நமக்கு ஒன்று
சரி, அடுத்து வர மழை காலங்கள்ல வந்து பயிர் பாதுகாப்புக்கு அந்த சம்பந்தமா ஏதாவது சேர்த்து அந்த மாதிரி ஏதாவது ஏற்பாடு?
அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர்.
இது வந்து முழுமையா வந்து வேளாண் துறை அதற்கான அந்த பணியில் இருப்பாங்க. விலகி வந்ததுக்கு அப்புறம் உணவுத்துறை அதுல இது பண்ணுவாங்க. நம்மை பொறுத்தவரையில் கூட்டுறவுத்துறையில விநியோகம் தான். விவசாயத்துல உற்பத்தியை பார்ப்பாங்க, கொள்முதல் செஞ்சு தர்றது வந்து உணவுத்துறை தருவாங்க. அதை பொதுமக்களுக்கு கொண்டு போய் விநியோகிக்கின்ற பொறுப்பு தான் இந்த துறை. ஆக முதல் கட்டம் அவங்க, ரெண்டாம் கட்டம், மூன்றாவது கட்டம் தான் நம்ம. நீங்க சொன்ன மாதிரி
கடந்த முறை சொன்னீங்க இந்த கல்வி கடன் பேசும்போது விவசாயிகள் நீங்க உங்க வங்கியில் அந்த கூட்டுறவு வங்கியில் வந்து கொடுத்துருக்காங்க.
உயர்த்தப்படும். ஆமா, அதற்கான வழிகாட்டு முறைகள்லாம் அறிவிச்சு அன்னைக்கு பண்ணிட்டு
அதான் எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
தேவையான அளவுக்கு யாரு கேட்கிறவங்களுக்கு தான் சார் கொடுக்க முடியும்.
இல்ல, அதான் முன்பை விட
அதெல்லாம் இந்த ஆய்வின் முடிவுல தெரியும்.
நான் லாஸ்ட் சொன்னதானே சொல்றேன்.
சொன்னதை செய்வாங்க, சொல்லாததையும் செய்வாங்க அப்படிங்கிறதுதான் முதலமைச்சர். அதை இந்த துறை
சார், மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றரை லட்சம் பேர் வந்து காத்திருக்காங்க, புதிய குடும்ப அட்டைகளுக்காக காத்திருப்பதாக ராமதாஸ் குற்றச்சாட்டு சொல்றாரு. புதிய அட்டை விநியோகம் அப்படின்றது எப்ப கிடைக்கும்?
அது தொடர்பா மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் நேற்று நேற்றைய முன்தினம் கூட ஒரு விளக்கமான அறிக்கையை தந்திருக்கிறாங்க. தகுதியுடைய அனைவருக்கும் வெகு விரைவில் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஆகவே கூட்டுறவுத்துறையின் சார்பில் இதே மாதிரி உணவுத்துறையிலிருந்து அந்த கார்டு புதிய குடும்ப அட்டைகள் வழங்குறது அவங்க தான் பண்றாங்க. அதற்கான விளக்கத்தையே அவர் சொல்லியிருக்கார். நன்றி, வணக்கம்.